தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 17 பிப்ரவரி 2026 செவ்வாய்க்கிழமை சரியாக காலை 6:30 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இன்றைய தலைப்புச் செய்தி, நாம் கடந்த அறிக்கையில் தமிழகம் மற்றும் புதுவையை நோக்கி வரக்கூடிய நிகழ்வினால், அதாவது 20 தேதிக்கு மேல் மாறக்கூடிய ஒரு வானிலை சூழல் என்று எதிர்பார்க்கப்பட்ட ஒரு நிலை, அந்த நிலையை பற்றியும் தற்பொழுது குழம்பி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு உலக வல்லுநர்களின் வானிலை அமைப்பையும் இதை பற்றி ஒரு விவரிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நம்ம என்ன அப்படின்றத நம்ம இந்த அறிக்கையில் பார்த்துருவோம். தமிழகம் மற்றும் புதுவையின் வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் பகல் நேர வெப்பநிலை சராசரிக்கு கூடுதலாக சில இடங்களில் 34 டிகிரி செல்சியஸிற்கு மேலாக 15, 16, 17 காலகட்டங்களை எதிர்பார்த்தோம். அதனைத் தொடர்ந்து வட மாவட்ட கடலோர பகுதிகளில் தொடங்கி கடலூர் மாவட்டத்தின் பகுதிகளிலும் சரி, அதனை ஒட்டியுள்ள தெற்கு புற பகுதிகள் வரைக்கும் அவ்வப்பொழுது சில இடங்களில் தமிழகத்தின் உள்புற பகுதிகளில் ஒரு இடங்களில் மூடுபனி ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்த நிலையில் சில இடங்களில் மூடுபனியும் எதிர்கொண்டிருப்பார்கள் என்று என்பது போல் அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு நிலை என்பது தற்பொழுது வரைக்குமே அந்த குளிரலையின் தாக்கம் என்பது தமிழகம் மற்றும் புதுவையின் ஊடாக பயணிக்கக்கூடிய ஒரு நிலை என்பது இருக்கக்கூடிய ஒன்று. இலங்கையை ஒட்டிய பகுதிகளில், அதாவது இலங்கைக்கு தெற்கு புறமாக ஒரு கீழடுக்கு சுழற்சியாக ஒரு நிலையும், அதனைத் தொடர்ந்து இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக வங்கக்கடல் பகுதிகளில் நிலநடுக்கோட்டு ஒட்டிய பகுதிகளில் ஒரு காற்று சுழற்சி அந்த நிலவி வரக்கூடிய ஒரு நிலையும், கேரள கரையோர பகுதிகளில் கிழக்கு சுழற்சியாக நிலவக்கூடிய ஒரு அமைப்பாகவும் சுழன்று வரக்கூடிய ஒரு நிலை. இப்போது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு வானிலை அமைப்பு சூழ்நிலை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. பெருமளவிற்கு தமிழகத்தின் ஊடாக பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. ஒரு வறண்ட காற்று, ஈரப்பதம் மிகுந்த காற்று என்பது இல்லை. இதன் காரணமாக வெப்பம் என்பது சற்று இயல்பை ஒட்டிய நிலையிலிருந்து சற்று கூடுதலாக ஒரு சில இடங்களில் மேற்கு மாவட்டங்களாக இருந்தாலும் சரி உள் மாவட்டங்களில் பதிவாவதற்கான ஒரு வாய்ப்பு. ஓகே, இந்த 20 தேதி கடந்து வரக்கூடிய நிகழ்வை பற்றி நம்ம கொஞ்சம் பேசலாம். கடந்த அறிக்கையில் நம்ம கொடுத்துருந்தோம், இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகர்ந்து வரக்கூடிய ஒரு நிலை என்பது இருக்கக்கூடிய ஒரு நிலையாக இருந்தாலும் மழைப்பொழிவு எந்த இடத்துல வந்து அமைந்தால் நமக்கு ஒரு மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதாவது இந்த நிகழ்வு இலங்கை ஊடாக நம்ம எதிர்பார்த்தது இலங்கை ஊடாக பயணிக்க பெற்று மேற்கு நோக்கி நகர்ந்து வரணும். இந்திய பெருங்கடல் குமரிக்கடல் பகுதி ஒட்டிய பகுதியில் வந்து அமைய பெறுகின்ற ஒரு அமைப்பாக இருக்கும் பொழுது மழைப்பொழிவு என்பது ஏற்படக்கூடிய ஒன்றாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னோம். அதனைத் தொடர்ந்து இந்த சுழற்சியானது வருகை தரக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் இருவேறு சுழற்சிகளாக பிணைக்கப்பட்ட சுழற்சி அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்த ஒன்று. அந்த இருவேறு சுழற்சிகளாக பிணைக்கப்பட்ட சுழற்சி என்பது ஒரு சுழற்சி வட இலங்கை வரைக்குமே நமக்கு அதனுடைய கொண்டு போய் சென்று அதனைத் தொடர்ந்து டெல்டா கரை வரைக்குமே அதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு நிலை, இந்த சுழற்சி செல்லக்கூடிய ஒரு தருணமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை என்பது இருந்தாலும் இது எந்த அளவுக்கு வடக்கு நோக்கி போகுதோ அந்த அளவுக்கு வட மாவட்டங்களில் கூடுதல் பரப்புலையும் மழைப்பொழிவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்த ஒரு நிலை.
இப்போ இருக்கக்கூடிய வானிலை காரணிகள் அமைப்பை பார்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா சுழற்சியானது உருவாகிறது, பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா பல்வேறு சுழற்சிகள் உருவாகி அது ஒரு நிலையான சுழற்சியாக ஒரு உருவாவதற்கான ஒரு ஏற்ற தன்மை, கடல் தன்மை சார்ந்த ஒரு அமைப்புகள் இல்லை அப்படின்றது ஒரு உண்மையான ஒரு நிலை. அதனைத் தொடர்ந்து உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடிய காற்றின் ஆக்கிரமிப்புகளையும் எதிர்கொண்டு இது வரக்கூடிய ஒரு சுழற்சியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிலை தான் சொல்லலாம். ஓகே, இப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலை என்பது வடக்கு வங்கக்கடல் பகுதிகளாக இருந்தாலும் சரி, வட மத்திய வட பகுதிகளிலையும் சில இடங்களில் உயரழுத்தம் என்பது இருந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிலை என்பது ஒரு பெரிதளவிற்கு வரக்கூடிய அந்த 20 தேதிகளுக்கு மேல் பார்க்கும் பொழுது வலுவான உயரழுத்த பகுதிகளாக தெரியவில்லை. இது ஒரு சாதாரண ஒரு உயரழுத்தம் என்பது இதற்கு ஒரு இடைமறிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். இப்போ இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகர்ந்து நிலநடுக்கோட்டு ஒட்டிய பகுதிகளிலேயே சுழற்சி வரக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் இன்னொரு சுழற்சி என்ன பண்ணும் அப்படின்னா இதனை வடக்கு இலங்கை புறமாக அங்கே ஒரு சுழற்சியாக நிலை பெற்ற ஒரு அமைப்பாக இருந்து கொண்டு இது சுழற்சி இருவேறு சுழற்சிகளாக பிணைக்கப்பட்டு இதற்கு காற்றானது தெற்கிலிருந்து தெற்கரைக்குளத்திலிருந்து அந்த நிலநடுக்கோட்டு ஒட்டிய பகுதியிலிருந்தும் எடுக்கப்பெறுகின்ற ஒரு காற்றும் கிழக்கு காற்றின் வலுவான ஒரு காற்றும் வரக்கூடிய ஒரு நிலை என்பது இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஆனாலும் அந்த இருகாற்று இணைவு பகுதிகள் என்பது இந்த நிகழ்விற்கு கிழக்கு புறமாகவும் வடகிழக்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதியில் பெரும்பான்மையான இடங்களில் கனமழை, மிக கனமழை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு என்பது தற்பொழுதைய காலநிலை அமைப்புகள் காட்டுகிறது. அதற்குத்தான் இந்த நிகழ்வு வந்து நல்லா மேற்கு நோக்கி நகர்ந்து வரக்கூடிய ஒரு நிலை என்றது நாம் சொல்லியிருந்தோம். இது இப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலை என்பது இப்போ காட்டக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. இப்போ இந்த இலங்கையை ஒட்டிய பகுதிகள் வரைக்குமே வந்து தென் தமிழகம் மற்றும் இலங்கை ஊடாக வரக்கூடிய ஒரு நிலை இருக்கும் பொழுது கண்டிப்பாக தென் மாவட்டத்திற்கு பகுதிகளுக்கும் டெல்டா மாவட்டத்தின் பகுதிகளுக்கும் கண்டிப்பாக ஒரு மழைப்பொழிவு ஏற்படுத்தும் அமைப்பாக அமையும். இப்போ இந்த நிகழ்வு நிலநடுக்கோட்டு ஒட்டிய பகுதியிலிருந்து இருக்கக்கூடிய நிகழ்வு சற்று வடக்கு நோக்கி முன்னேறி வரணும். இப்போ வரைக்குமே இந்த இன்னும் காலகட்டங்கள் என்பது இன்னும் இடைப்பட்ட 3 நாட்களில் இருக்கிறது. ஒரு ஒருமித்த கருத்துக்கள் என்பது இப்போ வரைக்குமே ஒரு எந்த ஒரு வானிலை சார்ந்த தரவுகள் என்பது காட்டக்கூடிய ஒன்றாக இல்லைனாலும் நாம் இப்படி இருந்தால் அப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். பார்ப்போம், இந்த நிகழ்வு முன்னேறி வரக்கூடிய ஒரு நிலை இருக்கட்டும். எந்த அளவுக்கு வடக்கு நோக்கி போனாலுமே அது வடக்கு நோக்கி போனால் செயலிழக்க பெறுகின்ற ஒரு அமைப்பாக மட்டும்தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம். பார்ப்போம். வட இலங்கை ஒட்டி டெல்டா கரை வரைக்குமே வரக்கூடிய ஒரு அமைப்பாக தற்பொழுது காட்டக்கூடிய ஒன்றாக இருந்தாலும் அந்த தீவிர தாழ்வு பகுதி என்ற நிலையாக கூட அதை வரக்கூடிய ஒன்று அமைப்பாக காட்டக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தால் இது வடக்கு நோக்கி வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். தீவிர தாழ்வு அப்படின்ற மாதிரி செல்லக்கூடிய ஒரு அமைப்பா அப்படின்ற மாதிரி தெரியல. பார்ப்போம். காற்று சுழற்சி என்ற நிலையிலிருந்து அடுத்த ஒரு சுழற்சி தீவிரத்திற்கு செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். இந்த சுழற்சி என்பது இப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலை இந்த காற்று குவிதலை எங்கெங்கெல்லாம் ஏற்படுத்துகிறதோ அங்கங்கே தான் அப்படின்ற மாதிரி இந்த மழைப்பொழிவு அமையும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த 20, 21, 22 இந்த குறிப்பிட்ட இந்த 21, 22 காலகட்டங்களில் பெரும்பான்மை தமிழ்நாட்டின் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் பரவலான பகுதிகளிலையும் மழைப்பொழிவு ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். இந்த நிகழ்வு கண்டிப்பாக இலங்கை ஒட்டி அமையணும். தென் தமிழகத்தின் பகுதிகள், தென் கடலோர பகுதிகள் வரைக்குமே இது அமைய பெற்றிருந்தால் கண்டிப்பாக காற்றை உள்ளே ஏற்றி நமக்கு ஒரு மழைப்பொழிவை கூடுதல் பரப்பில் அமைக்கப்பெறும் வாய்ப்பு இருக்கும். இந்த நிகழ்வு இன்னும் நெருங்கி வரலை. இலங்கை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளாக இருந்தாலும் சரி, நிலக்கோட்டு ஒட்டிய பகுதிகளில் தென்கிழக்கு தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் ஒரு காற்று சுழற்சி சில இடங்களில் நிலவக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. அப்படியே இந்த 21 22 காலகட்டங்களில் மலைப்பகுதிகள்னு பார்க்கும்பொழுது தென்கடலோர பகுதிகளாக இருந்தாலும் சரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டங்கள், புதுக்கோட்டை, சிவகங்கை போன்ற பகுதிகளாக இருந்தாலும் சரி, இப்படி உள் மாவட்டங்கள்லேயும் பார்த்திங்கன்னா கொடைக்கானல் மலை மறைக்கும் பகுதிகளான பகுதிகளில் மேற்கு மாவட்டங்கள்லேயும் சரி, ஈரோடு, நாமக்கல் அப்படி போன்ற உள் மாவட்டங்கள்லேயும் இது ஒரு வெப்பச்சலன இடிமழை போன்ற ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கோம். பார்ப்போம் அது எப்படி இருக்குது அப்படின்னு. 24 25 காலகட்டங்கள்லேயும் ஒரு அந்த அதனை தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்கள்லேயும் அந்த வெப்பச்சலன இடிமழை போன்ற ஒரு அமைப்புக்கு சாதக சூழ்நிலை அமைப்பு அப்படின்றது வரக்கூடிய நாட்களில் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அது அன்றன்றைய காரணிகள் அப்படின்றத பொறுத்து தான் அமையும். பார்ப்போம். மதுரை உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளாலும் சரி, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள்லேயும் சில இடங்களில் மழைப்பொழிவு இந்த 22 21 காலகட்டங்களில் எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு அமைப்பு அப்படின்றது மாற்று கருத்து எதுவும் இல்லை. அதனைத் தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்டத்தின் பகுதிகளில், விருதுநகர் போன்ற மாவட்டங்களில் மேற்கு மாவட்டங்கள் பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளை ஒட்டிய பகுதிகளில் ஒரு கூடுதல் பரப்பில் ஒரு மழைப்பொழிவு, கனமழை ஒரு சில இடங்களில் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. டெல்டாவின் சில பகுதிகளிலையும் அதனுடைய தாக்கம் என்பது அவ்வப்பொழுது ஏற்பட்டாலும் இந்த நிகழ்வு முன்னேறி வந்து காற்றை உள்ளீடாக தமிழகத்தின் உள்ளீடாக செலுத்தும் பட்சத்தில் நமக்கு கூடுதல் பரப்பில் மழை பொழிவு அமையும். இந்த நிகழ்வு எந்த அளவுக்கு நமக்கு முன்னேறி வருது அப்படின்றதையும் பார்க்கலாம்.
சுழற்சிக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து கொண்டு இந்த காற்று குவிதலை மாற்றி மாற்றி திசைகளை அமைக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் அங்கே அந்த வடக்கு நோக்கி மியான்மர் நோக்கி ஒரு அமைப்பு காட்டுறாங்க அப்படின்றதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, ஒரு பெரிதளவிற்கு இதற்கு இடைமறிக்கக்கூடிய ஒரு உயரழுத்த பகுதிகள் என்பது அங்கே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தெரியல.
இருவேறு சுழற்சிகள் இணைக்கப்பட்ட சுழற்சிகளாக இருக்கப்படுகின்ற ஒரு அமைப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தெரிகிறது. இந்த சுழற்சி எந்த சுழற்சி எந்த பக்கம் இழுக்க போகுது அப்படின்னு தெரியல, பார்ப்போம். வட இலங்கைக்கு ஒரு ஒட்டிய பகுதியில் ஒரு அமைப்பாக ஏற்படுத்தி கொண்டு இந்த காற்று குவிதலை மேல் நோக்கி இழுத்து அப்படியே கீழே இருக்கக்கூடிய இந்திய பெருங்கடல், குமரிக்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய சுழற்சிக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து கொண்டு இந்த காற்று குவிதலை மாற்றி மாற்றி திசைகளை அமைக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் அங்கே அந்த வடக்கு நோக்கி மியான்மர் நோக்கி ஒரு அமைப்பு காட்டுறாங்க அப்படின்றதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, ஒரு பெரிதளவிற்கு இதற்கு இடைமறிக்கக்கூடிய ஒரு உயரழுத்த பகுதிகள் என்பது அங்கே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தெரியல.
ஸோ அதனால் இந்த சுழற்சி என்பது சற்று தீவிரமாக இருக்கும் பொழுது அந்த மேலடுக்கில் இருக்கக்கூடிய காற்றின் அமைப்புகள் இதற்கு ஒரு
ஸோ அதனால் இந்த சுழற்சி என்பது சற்று தீவிரமாக இருக்கும் பொழுது அந்த மேலடுக்கில் இருக்கக்கூடிய காற்றின் அமைப்புகள் இதற்கு ஒரு சாதக சூழ்நிலையாக ஈர்க்கப்பெறுகின்ற, வடக்கு நோக்கி ஈர்க்கப்பெறுகின்ற ஒரு அமைப்பாக அப்படின்ற மாதிரி நிலையால் அதை காட்டக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. கடல் சார்ந்த வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் அதற்கு வந்து ஏற்ற ஒரு நிலை என்பது மேலே அப்படின்னு பார்க்கும்போது தமிழகத்தை ஒட்டிய பகுதியில் வடக்கு எங்கேயுமே அந்த இடத்துல ஒரு அமைப்பாக இருக்குது போன்று தெரியலை. பார்ப்போம், அது இன்னும் 2-3 நாட்கள் இருக்கிறது, அது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனாலும் இதனுடைய தாக்கம் என்பது கிட்ட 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 வரும்பொழுது, அதாவது கிட்டத்தட்ட இலங்கை ஒட்டி அமையும் பொழுது தமிழகத்தின் நிலப்பரப்பை நோக்கி ஒரு முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் அதனுடைய தாக்கம் என்பதே 20, 21, 22, 23 காலகட்டங்களில் மேகமூட்டம் போன்ற அமைப்புகள், மழை கலந்த வானிலை சூழல் அமைப்புகள் போன்ற அமைப்புகள்லாம் இருக்கும். அது திருவள்ளூர், சென்னை போன்ற மாவட்டங்களில் கடலோர பகுதிகளாலும் சரி, கடலோர மாவட்டங்களில் பெரும்பான்மையான மாவட்டங்களுக்கும் அதனுடைய தாக்கம் என்பது சில இடங்களில் லேசான தூறல் துளியாகவும் அமையும்.
கடந்த கால அறிக்கையில் வரைக்கும் நம்ம பார்த்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது வட மாவட்டங்களில் கடலோர பகுதிகளுக்கும் எட்டி பிடித்து ஒரு சில மணி நேரங்கள் மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தினாலும் பெரும்பாலும் தெற்கு வரக்கூடிய ஒரு பகுதிகளுக்கு ஒரு கூடுதலாக அமைப்பு மழைப்பொழிவு அமைப்போம் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய நிலைன்றது நம்ம எதிர்பார்த்தது. அதனைத் தொடர்ந்து அந்த இருகாற்று இணைவுகள் ஏற்படக்கூடிய இடம் கிழக்கு காற்றை கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் குளிர்விக்கும் அமைப்பு அப்படின்றது வட மாவட்ட பகுதிகளில் இருகாற்று இணைவுகள் ஏற்படக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் அங்கேயும் சில இடங்களில் கூடுதலாக மழைப்பொழிவு ஒரு சில இடங்களில் ஏற்படும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு முன்னேறி வரணும். ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருந்தாலும் நம்ம அறிவிக்கலாம் என்று சொல்லியிருந்தோம். இப்போ வரைக்குமே அந்த நம்ம சொன்ன அடிப்படையில் மழை பற்றிய ஒரு பெரும்பான்மையான ஒரு தகவல் ஒருமித்த கருத்தாக இல்லாத ஒரு நிலை இருந்தாலும் நம்மளாலேயும் வந்து அந்த குளிர்கால அமைப்பு மழை இது எந்த பக்கம் எப்படி காற்று எடுக்கிறதோ அங்கே தான் மழை பொழிவு அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு கருத்தாக இருந்தது. இருந்தாலும் தென் மாவட்டம் டெல்டா மாவட்டங்கள் ஒரு விழிப்புடன் அப்படின்ற மாதிரி இருப்பது ஒரு மிக நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அதனைத் தொடர்ந்து மேற்கு மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் ஒரு மழைப்பொழிவு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது இந்த கேரள பகுதிகளில் நீடிக்கப்பெற போகின்றது ஒரு கிழக்கு சுழற்சியாக இருந்தால் அங்கே அவர்களுக்கும் ஒரு கூடுதல் வாய்ப்பாக மழைப்பொழிவு அமையும் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிலை. பெரும்பாலும் இந்த நிகழ்வு தமிழகத்தை ஒட்டி உள்ளீடாக வரக்கூடிய ஒரு நிலையாக இருந்தால் மழைப்பொழிவு என்பது நல்ல சற்று காற்றை உள்ளீடாக ஏற்றி அமைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இலங்கை, அதாவது இலங்கை மற்றும் வட இலங்கை மற்றும் தென் தமிழகத்தின் கரையோர பகுதிகள் வரைக்குமே இந்த நிகழ்வு முன்னேறி வருதா, குமரிக்கடலை நோக்கி இந்த நிகழ்வும் முன்னேறி போகணும். மேற்கு நோக்கி நகர்ந்தால் முடிஞ்ச அளவுக்கு அந்த காற்றை கிழக்கு காற்று அளவுகள் உள்ளீடாக தமிழகத்தின் ஊடாக பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் அமைப்பு இருக்கிறது. பார்ப்போம். 21, 22 காலகட்டங்கள்லேயும் பார்த்திங்கன்னா நம்ம அந்த வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் அப்படின்றது வந்தால் இதுக்கு வடக்கு நோக்கி தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி காற்று ஈர்க்கப்பெறும் அமைப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தோம். அப்போது இப்போ வரைக்குமே அந்த வரக்கூடிய அந்த வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வலுவான ஒரு வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸாக இல்லை அப்படின்றது ஒரு அமைப்பாக இருக்கிறது. அதன் காரணமாக காற்றை வடக்கு நோக்கி இருக்க பெறாத ஒரு அமைப்பாக இருந்தாலும் இந்த நிகழ்வு வடக்கு நோக்கி வரக்கூடிய ஒரு அமைப்பாக அந்த இருவேறு சுழற்சிகள்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இது வடக்கு நோக்கி நகர்ந்து வரக்கூடிய ஒரு நிலையில் காற்று தெற்கிலிருந்து வடக்காக பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு.
வானிலையில் ஏதேனும் மாற்றங்கள் இருந்தால் உடனுக்குடன் அறிவிக்கின்றேன். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.